ஓகே, அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க.
இல்லை கேட்குறேன், நீங்கள் சொல்ல வந்தது இதானா அப்படின்னு.
இல்லை, அதை நான் சொல்லலைல்ல. ட்ரெய்லரில் வெறும் அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்குது. குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. அதான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதில் இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு கேள்வி தான் அது. அது என்ன கான்டெக்ஸ்டில் எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணால் கதையை ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். பட் அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிளாக தப்பாக இருக்காது. அதுக்கு நான் 100% கேரண்டி. ஆமாம், இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது 8 வயசோ 9 வயசோ அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்லாம் எங்கள் கிட்ட இருக்குது, ஃபுல் ப்ரூஃபும் இருக்குது. குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்கள் தப்பாக ஷூட் பண்ணல. ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகாக இருக்கேனா அப்படி தான் கேட்டிருப்பா. அதே மாதிரி ஆனால் மேட்டர் பண்ணுறதா என்னன்னா அப்படின்னு கேட்டதில் ஒரிஜினல் ரஷ்ல ஆனால் தமிழ் சினிமானா என்னன்னா அப்படி தான் கேட்டிருப்பா. அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்தில் பிரகிருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணாங்க. அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பிரகிருதிக்கு 24 25 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது. ஸோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, ரஷ்ஷும் இருக்குது. ஸோ நீங்கள் காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியாக இருக்கும்.
இல்லை பட்டிருக்கா?
அந்த குழந்தை கதையை கேட்குறீங்களா? இல்லை, குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் the கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம சொசைட்டியில் நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை பெருசாக இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். ஆமா இல்லை, இதை பற்றி நீங்கள் யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கலாம், என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிருக்கு. அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. kalaiyarasan நடிச்சிருக்கிற அந்த குழந்தைய பற்றின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. சென்சாரில் படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒரு 5 பேர் பார்த்தாங்க. என்கிட்ட சொன்னவர் வந்து 5 போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம், அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதில் ஸ்டோரி சொன்ன உடனே யார் ஃபஸ்ட்டு பயந்தாங்க?
இல்லை சார், விட்டுட்டேன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்கள் பாதி தான் பார்த்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது. ம் ம் ஆமாம் ஆமாம். ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி. ம் அதான் சார், ட்ரெய்லரில் நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன். அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரெய்லரில் காமிச்சுன்னா படத்தில் என்ன சார் பார்க்குறது? இல்லை சார், கண்டென்ட் ரிவீல் ஆயிரும் இல்லை. இப்போ நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லரில் காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கு பதில் தான் படம். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும்.
ட்ரெய்லர் வந்து சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் சார்.
சார்,
சார் அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதான் சொல்கிறேனே, அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சார், இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார். சார், இங்கே பாருங்கள் சார். சார்.
இல்லை சார், இல்லை ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார்.
சர்டிஃபை பண்ணிட்டாங்களா? அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளோ ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க sir? It is against the law தெரியுமா?
இல்லை சார், இது
இல்ல இல்ல சார், இதை வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது, பப்ளிக் இது. மீடியா வந்து உட்கார உங்களுக்குள்ள பார்த்தா that is different. இந்த மாதிரி வந்து போடுறதுனால போன வாரத்துல வந்து ஒரு படம் வந்து 10 டேஸ்க்கு இல்ல பைக்கிங் ஒரு நிமிஷம் sir, this is not private screening.
இல்லை சார், கரெக்டு தான் சார். இது பிரைவேட் ஸ்க்ரீனிங் தானே sir?
Media
இல்லை சார், நாங்கள் இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார், மீடியா 10 நாளைக்கு மேல சார், ஒரு சார், பிடிக்குது இல்லைன்னு சார், ஏன் அப்படி போடுறீங்க?
இல்லை சார், அதான் சொல்கிறேன் சார், நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
பைரின்னு ஒரு படம் அப்படிதான் அன்சென்சார்ட் வெர்ஷன்ல போறாங்க. அவ்வளோ 50 லாங்குவேஜஸ் லேடிஸ் உட்காந்து பாக்குறாங்க.
இல்லை சார், அதான் சார், இது ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் சார். இப்போது
This is not private screening sir, you correct yourself.
நாங்கள் தானே சார் இன்வைட் பண்ணியிருக்கோம்.
நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா கூட, பப்ளிக் இன்வைட் பண்ணீங்கன்னா கூட அது வந்து பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகும் சார்.
இல்லை இது இல்லை சார், நாங்கள் இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்க்ரீனிங் ஆகும்?
Not private screening sir. Correct your mistake, you are wrong.
இல்லை யூடியூப்பில் சரி ஓகே சார். அதான் சார், இப்போது ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமாக இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல. இப்போ புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமாக இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல. அப்போது ஏன் பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றத இல்லை சார், அது வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சார் சொல்ல முடியும்?
இப்போ நீங்கள் அப்போ இல்லை, ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து ஏ சரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இல்லை சார், இப்போ காலங்காலமாக
இல்லை சார், இது ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். ஏ கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஏ எது கொடுக்குறாங்கன்னா 18 இயர்ஸ் மேலே வந்து பார்க்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து அதை வந்து நீங்கள் போட்டீங்க.
ம் ம் ம்
யூடியூப்பில் வந்து 10 வயசு பசங்களும் பார்க்குறாங்க, 3 வயசு பசங்களும் பார்க்குறாங்க. ஸோ வந்து அப்போவே வந்து கெட்டு போயிட்டுல சார் அது.
இல்லை சார், யூடியூப்ல அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்போ எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ, ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ, அப்போவே அவங்க they are prone to every திங்ல. அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார். அப்போ நீங்கள் இதை மட்டும் அவங்க பார்த்து கெட்டு போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி, அப்போ ஓப்பனாகவே வந்து மேட்ரு பண்ணலாமா, மேட்ரு பண்ணுறியா சரிங்களா? அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா, அவ்வளோ அசிங்கமான வார்த்தை. அதில் சென்சார் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா, அதனால உங்களுக்கு ஓகே தான்.
ம்
ஆனால் வந்து இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்தால் தான் ஹிட் ஆகுது சரிங்களா? இப்போ இவங்க ஏன் வாங்கிட்ட பிறகு 18 இயர்ஸ்க்குள்ள மேலே தான் வர முடியும். எப்படி சார் உங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க?
சார், அதை தான் இதில் கிளியராக போட்டிருக்கேன். And A adults only film for family audience and youth தான் போட்டிருக்கோம். அதை என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது, இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஆனால் குழந்தைங்களை பெற்ற அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். அதை தான் இதை மீன் பண்ணி. அவங்களும் ஃபேமிலி தானே சார். ஒரு கல்யாணம் ஆன ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே. குழந்தையோட வந்தால் தான் ஃபேமிலின்னு அர்த்தம் கிடையாதுல்ல. ஒரு 45 வயசுல இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே. அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்கிறோம். குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட். சொல்லுங்கள் சார். அப்படி நான் சொல்லலை, அதுதான், அது வேற இது வேற. இதில் டிஸ்கஸ் தான் பண்ணுறோம். அதான் அகைன் நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது, அதை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஆயிடுச்சு சார்,
நீங்கள் அதை தாலியை நீங்கள் கட்டிக்கல, உங்கள் மிஸ்ஸஸ் கட்டிக்கல.
கட்டியிருக்கேன் சார். அவங்களும் கட்டியிருக்காங்க சார். அதான் சார், இது ட்ரெய்லர் சார். ட்ரெய்லரில் ஃபுல்லாக காட்ட முடியாது சார்.
தாலியை காட்டுறதுல என்ன ஆகிட போகுது?
இல்லை சார், என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்கள் டிசைட் பண்ணுறது தானே சார். ட்ரெய்லரில் ஃபுல் படத்தை காமிச்சிட்டேன் அப்படின்னா படத்தில் என்ன சார் இருக்கும்? இல்லை சார், அது புரியுது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். Thank you. Again முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க இல்லை சார், உங்கள் கேள்விகள் புரியுது சார். ஆனால் அதுக்கு பதில் படம் தான் சார். நான் பதில் சொல்கிறத விட படம், நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரில. Thank you, thank you.
Kalaiyarasan sir, Kalaiyarasan உங்களுக்கு தான். நீங்கள் சொன்னீங்க என் போர்ஷன் தான் பார்த்தேன்ட்டு. ஏன்னா இப்போ வந்து ஒரு நல்ல வளர்ந்து வர ஆக்டர் நீங்கள். இப்போ வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட்டு வந்து டேரக்டர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே சில பேர் வந்து ஹீரோயினே சொன்னாங்க, ஃபஸ்ட்டு நான் வந்து கதை கேட்டேன், எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணேன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து kalaiyarasanக்கு ஒரு பேர் இருக்குது, சரிங்களா? இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து அவர் kalaiyarasan உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலேயே வந்து வந்து கூப்பிடுறாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா?
இல்லை, கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம், வந்து ஃபுல் கதையை கேட்டோம், நம்ம நடித்து முடித்தோம், நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்டில் ஒருத்தரை தப்பாக காமிச்சிட்டு கூட அவங்க போகலாம். அதில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா? பல கோடிகள் இன்வால்வ் ஆகிற விஷயம். நான் இந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது, எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்டும் ஆச்சு. அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்திருக்கு, என்ன இந்த மாதிரி ஆமாம் இதில் கரெக்ட் இல்லை, இவர் சொல்கிறது கரெக்டாக யோசிச்சிருக்காரு. அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி எனக்கு ரிவ்யூவர்ஸ் வச்சும் ஒரு கதை சொல்லியிருந்தார், அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது. அதுதான் நான் உட்காந்து இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு, ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு, ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே I am very socially responsible. நம்ம 100 பேரை கரெக்டாக காட்டுற முடியும், யாருமே தப்பாக காமிச்சிட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல. பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும், அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும், என் கதையில் இருந்த ஜெனுனிட்டி எனக்கு தெரியும். அதனால் அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அவர் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர, பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சரி, உங்கள் சீனில் தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து டேக் எடுக்கும் போது வேறு டைலாக்கு, அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்க வந்து சொன்னாருங்களா, இது மாதிரி தான் இந்த மாதிரி தான் டைலாக் வரப்போகுதுன்ட்டு?
சொன்னார். நான் அப்பயுமே சொன்னோம், நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம், நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட போகிறோம், பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கிளியராக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ அந்த படம் பார்க்கறதுக்கு நமக்கு அலௌட் கிடையாது. அதனால தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேறு வேறு டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணோம். அது ரொம்ப கான்சியஸாக, ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்தில் பண்ணுறது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வர்றது. அதுக்கு வந்து அவர் ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார். ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணார், அதை நான் அக்செப்ட் பண்ணுறதா நினச்சேன். இல்லை, அங்கே நம்ம சொல்லவே இல்லை அவங்ககிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட வந்து நம்ம ரன்னிங் பேரண்ட்ஸுக்கு தெரியும், பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாதுன்னு நான் சொல்கிறேன்.